அதாவது முடக்குவாதம். இப்போ ஒருத்தர் வந்து கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த எலும்புல அடிபட்டிருக்கோ அந்த எலும்பு மட்டும் தான் வலிக்கும், அந்த எலும்பு மட்டும் தான் டேமேஜ் ஆகும். ஆனா முடக்குவாதம் அப்படிங்கிறது நம்ம எலும்போட முனப்பகுதி எங்கெங்கெல்லாம் எலும்போட முனப்பகுதிகள் இருக்கோ அங்க ஃபுல்லா வீங்கும், வலிக்கும். முடங்கி விடும். முத்தி போகும்போது அந்த ஒவ்வொரு ஜாயிண்டுகளும் முடங்கிக்கிட்டு வலியை ஏற்படுத்தும். இந்த நோயை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டா இதை நிரந்தரமா குணப்படுத்திடலாம். வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வாழ்ந்துக்கிடலாம். இந்த பிரச்சனை எலும்புல பிரச்சனையா ரத்தத்துல பிரச்சனையானா ரத்தத்துல பிரச்சனை. ரத்தத்துல உள்ள எலும்பு கெடும்போது எலும்போட முனப்பகுதிகள் கெட்டுரும். நம்ம பறக்கும் போது எனக்கு இந்த எலும்பு இவ்வளவு சைஸ் தான் இருந்தது, இந்த கையில உள்ள எலும்பு இவ்வளவுதான் இருந்தது. என் ரத்தத்துல உள்ள எலும்பு தான் இங்க வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து இதை நீளமா வளர்த்துச்சு, பருத்துச்சு. எலும்போட முனப்பகுதியில மேலும் மேலும் எலும்பு திசுக்கள் வந்து உட்கார்ந்து வளர்ந்து இந்த கையை இவ்வளவு நீளம் வளர்த்துச்சு, பருத்துச்சு. ரத்தம் தான் வளர்த்துச்சு, யாரும் வளர்க்கல, எந்த ஒரு டாக்டரும் வளர்க்கல, எந்த ஒரு வைத்தியரும் வளர்க்கல. நம்ம ரத்தம், ரத்தத்துல உள்ள எலும்பு முனப்பகுதிகளில் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து வளர்த்துச்சு. அப்ப ரத்தத்துல உள்ள எலும்பு கெடும்போது எல்லா எலும்போட முனப்பகுதியும் கெட்டு போயிடும். இந்த ரத்தத்துல உள்ள எலும்பு எதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். சும்மா காரணமே இல்லாமலாம் வரவே வராது. நம்ம வந்து கெட்ட காத்த சுவாசம் பண்ணணும். ஏதாவது பக்கத்துல உள்ள கெமிக்கல் காத்து வழியா பரவுது, அந்த கெமிக்கல் நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துது, ரத்தத்துல உள்ள எலும்புகளை பாதிப்படைய செய்யுது அப்படின்னா rheumatoid arthritis வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புறா எச்சம், நிறைய பறவைகள், நாய், பூனை, ஆடு, மாடு, கோழி, அதுல இருந்து வரக்கூடிய எச்சங்கள் ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும், ஒவ்வாமை ஏற்படுத்தும். நமக்கு ரத்தம் பாதிக்கப்பட்டு ரத்தத்துல உள்ள எலும்புகள், நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னா ரத்தத்துல எலும்பு இருக்கா? இருக்கு. ரத்தத்துல உள்ள எலும்புகள் கெடும்போது எல்லா எலும்போட முனப்பகுதியும் கெட்டு போயிடும். இந்த ஆடு, மாடு, கோழி, பூனை இந்த மாதிரி இதுல இருந்து எச்சங்கள், தூசிகள், அதோட அழுக்குகள்லாம் நம்ம மூக்கு வழியா வாய் வழியா உள்ள போய் நம்மளை பாதிப்படைய செய்யும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொருத்தரோட ரத்தத்தை நமக்கு ஏத்திட்டா ஒவ்வாமை ஏற்படுத்தி நிறைய பேர் ரத்தம் ஏத்தி உயிர் பிழைச்சுக்கிடுறாங்க, அது வேற. ஆனா ஒவ்வாமை ஏற்பட்டு நிறைய பேருக்கு சோரியாசிஸ், rheumatoid arthritis எல்லாம் வர்றதை நம்ம பார்க்கோம். ஒருத்தருக்கோட இன்னொருத்தரோட ரத்தத்தை இன்னொருத்தருக்கு ஏத்தும் போது ஒவ்வாமைகள் ஏற்பட்டு ரத்தத்துல உள்ள எலும்புகள் பாதிக்கப்பட்டு rheumatoid arthritis வருது. இப்படி பல காரணங்கள் இருக்கு.